இன்று சனிக்கிழமை. இரக்கத்திற்கான ஜெபம். பிதாவே, இரக்கமாயிரும். இயேசுவே, இரக்கமாயிரும். பரிசுத்த ஆவியே, இரக்கமாயிரும். மூவொரு இறைவா, இரக்கமாயிரும். தாவீதின் மகனே, இரக்கமாயிரும். பாவி என் மீதும் இரக்கமாயிரும். என் பங்கு தந்தையின் மீது இரக்கமாயிரும். என் பங்கிலுள்ள அருட்கன்னியர்கள் மீது இரக்கமாயிரும். அனைத்து துறவிகள் மீது இரக்கமாயிரும். எல்லா துறவற சபைகள் மீது இரக்கமாயிரும். எல்லா ஆயர்கள் மீது இரக்கமாயிரும். அனைத்து கர்தினால்கள் மீது இரக்கமாயிரும். போப்பாண்டவர் மீது இரக்கமாயிரும். அவர்களது அர்ப்பண வாழ்வின் மீது இரக்கமாயிரும். அவர்கள் நடத்தும் எல்லா நிறுவனங்கள் மீது இரக்கமாயிரும். அனைத்து பொதுநிலை ஊழியர்கள் மீது இரக்கமாயிரும். அனைத்து தியான மடங்களின் மீது இரக்கமாயிரும். எல்லா தியான குருக்களின் மீது இரக்கமாயிரும். எல்லா கிறிஸ்தவ சபைகள் மீது இரக்கமாயிரும். எல்லா குருமடங்கள் மீது இரக்கமாயிரும். எல்லா உதவி நிறுவனங்கள் மீது இரக்கமாயிரும். எல்லா கல்வி சாலைகள் மீது இரக்கமாயிரும். எல்லா கல்லூரிகள் மீது இரக்கமாயிரும். அதன் ஆசிரியர் ஆசிரியைகள் மீது இரக்கமாயிரும். அல்லேலூயா.